ஒரு அருமையான எழுத்தாளர், ஒரு மிகச்சிறந்த படைப்பாளி, ஒரு அற்புதமான கவிஞன். அவரது நினைவை கொண்டாடுவதற்காக அவரது 50வது ஆண்டிலே, ஒரு பொன்விழா ஆண்டிலே அவருடைய படைப்பாற்றலை புகழும் விதமாக அவர் இல்லாத பொழுது, அவர் மறைந்த பிறகும் மறவாமல் அவர் விட்டு சென்ற கருத்து செறிவூட்டும் அற்புதமான கருத்து பெட்டகங்களை, அற்புதமான பாடல்களை வாழ்நாள் பூராவும் நினைவு கூறும் அளவிற்கு அவர் விட்டு சென்றிருக்கின்ற அந்த படைப்பாற்றலை போற்றும் வண்ணமாக எடுக்கக்கூடிய இந்த விழாவிற்கு நீங்கள் அனைவரும் ஆதரவு தர வேண்டும். மக்களிடத்திலே அவரது புகழ் மிக அற்புதமாக போய் சேர வேண்டும். இந்த நிகழ்வை அற்புதமாக செயல்படுத்த வேண்டும் என்று ஆரம்பத்திலிருந்தே மனதிற்குள் நினைத்து கொண்டிருந்த இயக்குனர் திரு AL Vijay அவர்களுக்கும், தயாரிப்பாளர் எனது அருமை நண்பர் திரு தனஞ்சயன் அவர்களுக்கும் நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். எத்தனை படைப்பாளிகளுக்கு இந்த மாதிரி விழா எடுக்கணும்னு மற்றவங்க நினைக்கிறாங்களோ தெரியாது. ஆனால் அஜயன் பாலாவும் அவருடைய நண்பர் அவங்க பேசும்போது எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சது. அவர் ஒரு சிறந்த கவிஞன் மட்டுமல்ல, ஒரு சிறந்த மனிதனாக வாழ்ந்திருக்கிறார், ஒரு உன்னதமான மனிதனாக வாழ்ந்திருக்கிறார். அவர் நிறைய பேர்த்துக்கிட்ட சம்பளம் கூட வாங்கலைன்னு நினைக்கிறேன். பாட்டுக்கு கேட்டதாக கூட ஒரு இது கிடையாது. ஒரே ஒரு இரண்டொரு முறை நான் சந்தித்திருக்கிறேன் ரொம்ப க்ளோஸாக. அப்போ அவர் மிக வேகமாக பாடல்கள் எழுதி கொண்டிருக்கிற நேரம், அண்ணே அப்படின்னு, தம்பி நல்லா எழுதியிருக்கீங்க, நான் ஒரு பாட்டை பற்றி சொன்னேன், இந்த ஆனந்த யாழை அந்த பாடலை பற்றி மிக அற்புதமாக இருந்தது தம்பின்னு. அவர் சொன்னார், அண்ணே அதான் அடுத்தவர்களையும் மகிழ்வித்து தான் மகிழக்கூடிய ஒரு கவிஞனாக வாழ்ந்திருக்கிறேன். அண்ணே உங்கள் பாடல்களில் அந்த யதார்த்தமான வரிகளை போடுவீங்களே, கவிதைத்தனமாகவோ ஒரு கற்பனைத்தனம் கூட அதில் இல்லாமல் ஒரு வரிகளை அந்த மாதிரி எழுதணுன்னே அப்படின்னு என்னையும் பாராட்டியவர் தான் கவிஞர் முத்துக்குமார் அவர்கள். நான் அவருடைய எளிமையை, நான் அவர் இருக்கும்போது நம்ம அவருடைய புகழை எல்லாம் பாடுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. பட் அவர் இல்லாதப்போ அவருடைய மறைவுக்கு பின்னால் எத்தனை இயக்குனர்கள், லிங்கு ஆகட்டும், குறிப்பாக ஏஎல் விஜய்க்கு வந்து ஒரு கரம் கையே போன மாதிரி அவங்க பாடல்கள் எல்லாம், அவங்க படங்கள் எல்லாம் அற்புதமான பாடல் வரிகள். அந்த கதையோட, அதாவது கதையோட்டத்தோடு எழுதக்கூடிய கவிஞர்கள் இப்போ இல்லை. இப்போ ஏதோ டியூனு ஏதோ ஒன்று வார்த்தையை போட்டு ஃபில்லப் பண்ணி ஒரு சத்தத்தை போட்டு அதையும் ஹிட் பண்ணிடுறாங்க. ஆனால் ரத்தத்தோடும் நரம்போடும் உணர்வோடும் இன்றைக்கு வரையிலும் ஒவ்வொரு எழுத்தும் அவரை மட்டுமல்ல, நம்மளுடைய வாழ்க்கையே நம்ம எண்ணி பார்க்கக்கூடிய வரிகளை எல்லாம் தந்து போனவர் தான் கவிஞர் திரு முத்துக்குமார் அவர்கள். நான் முத்துக்குமாரனுடைய வரிகள் என்றுமே வீழ்வதில்லை, அவர் என்றுமே நம்மை விட்டு மறைவதில்லை. அந்த யதார்த்த கவிஞனை நான் பாராட்டும் விழாவை மிகச்சிறப்பாக நாம் செய்ய வேண்டும். அதில் என்னையும் ஒரு அங்கமாக இணைத்து கொண்ட உங்களுக்கும் இதை அற்புதமாக ACTC events கம்பெனிக்கும் எனது மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களோடு நான் இணைந்து இந்த விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் சார்பாகவும் எனது தனிப்பட்ட முறையில் எனது சார்பாகவும் நான் உங்களோடு இருப்பேன் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
வணக்கம். தேரடி வீதியில் தேவதை வந்தா அந்த பாடல் தான் முதல்ல எனக்காக வந்து எழுதின பாட்டு முத்துக்குமார். என் கூட ஒர்க் பண்ணும்போது என்னுடைய பாடல் மட்டும் இல்லை, விஜய்க்கு எழுதிட்டு வந்தால் எழுதி முடித்த உடனே எனக்கு முதல்ல ஃபோன் பண்ணுவார், எனக்கு இந்த மாதிரி ஒரு வரி எழுதியிருக்கேன்னு சொல்லி. ரொம்ப நாளாக ஒரு பாதி கதவு நான் அந்த வரியை வந்து அந்த கவிதையை வச்சுக்கிட்டு இது யார் கொடுக்கறது மிக அற்புதமாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கரெக்டாக ஏஎல் விஜய் படத்தில் அந்த பாட்டு நல்லா அமைஞ்சது. அது மாதிரி வந்து எப்பயுமே முத்துக்குமார் நினைக்கும் போது எனக்கு வந்து ஒரு வரி வந்து அவ்வளோ அழகாக பிடிக்கும். அது விஜய் படத்தில் தான், பறவை பறந்த பின்பும் கிளையின் நடனம் முடியவில்லைன்னு. அந்த மாதிரி தான் இருக்குது இப்போது. அவன் ஒரு பறவை மாதிரி தான் நிற்க மாட்டபடி வந்து நின்னா அப்படி அந்த ஒரு மாதிரி ஒரு சிறகடிப்பு இருக்கும் அந்த பேச்சில், அந்த பரபரப்பில். ஒரு டயத்துக்கு பிறகெல்லாம் வந்து என்னென்னா நோட்டு பேனா வச்சு எழுதுறது இல்லை, சொல்கிறதுக்கு அளவுக்கு வந்துட்டு அப்படி சொல்கிறது தான். அது சங்கசாராக இருந்தாலும் சரி தான், எந்த டீமுக்கு போனாலுமே நம்ம பேடு பேப்பர் எடுத்து வச்சுக்கணும், நம்ம சின்சைலேருந்து யாரோ ஒருத்தர் பேடு வச்சுக்கணும். சொல்ல சொல்ல நம்ம யாராவது எழுதணும். ஒரு கார் ட்ராவல் போய் ஆம்பூர் அந்த ஸ்டார் பிரியாணி வரைக்கும் போகிற வரைக்கும் ஒரு பாட்டு முடிச்சிடுவார், கார்லேயே எழுதி முடிச்சிருவாங்க. அவ்வளோ ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு கவிஞன்.
வெயில் படத்தில் செல்வராகவன் காம்பினேஷனில், அப்புறம் நம்ம ராம் படத்தில், அப்புறம் எல்லா மியூசிக் டைரக்டர்கிட்டையும், அதாவது ஒரு சில லிரிக் ரைட்டர் வந்து ஒரு சிலர் வந்து எல்லாரோடையும் அப்படி ஒரு இணக்கமாக இருக்க மாட்டாங்க. ஏ ரகுமான்லேருந்து ஆரம்பித்து யுவன் சங்கர் ராஜா, ஜிவி பிரகாஷ், எல்லா ஹாரிஸ் ஜெயராஜ், எல்லா மியூசிக் டைரக்டருடைய பெஸ்ட்டு ஒரு லிரிக் ரைட்டராக ஒரு காலகட்டத்தில் அப்படி இருந்தார். ஒரு வருஷத்தில் தனஞ்சய் சார் சொன்ன மாதிரி 180 பாடல், அந்த அளவுக்கு ஒரு 6-7 வருஷம் தொடர்ந்து முதல் இடத்துல அதை வந்து அவ்வளவு தூரம் எழுதின ஒருத்தர். எங்கள் கம்போசிங்கில் வந்து என்னென்னா, எந்த தயக்கம், பயம், ஒரு மியூசிக் டைரக்டர் என்ன நினைப்பாங்க அதை பற்றி யோசிக்காமல் யுவன் சங்கர் ராஜா சாருடைய டியூனை அவன் மாற்றி விட்டுருவாங்க. சார் இப்படி ரெண்டு போட்டுக்கலாம், கால்கள் நாளாச்சு, கைகள் எட்டாச்சு, என்னாச்சு ஏதாச்சு அப்படியே ஃப்ளோவில் சொல்லுவார். சார் ஒரு லாங் ஒன்று போடலாமா சார், குட்டி குட்டியாக ஒன்று போட்டோம்னா டியூன் மாறும் சார் அப்படின்னு ரொம்ப ஒரு பார்த்தா நம்மளுக்கு எனர்ஜி வரும். அவ்வளோ மோர் பாசிட்டிவ். ஒரு மிகப்பெரிய ஒரு முதல் முதல்ல வந்து அவனுடைய கவிதை, தூர் கவிதை வந்து எங்கள் ஞாபகம் இருக்குது. படைப்பாளி சங்க சார்பாக பிரச்சனை இருந்தப்போ பாலுமகேந்திரா சார் தான் அந்த கவிதை சொல்கிறாரு. எல்லாருக்கும் யார் அந்த முத்துக்குமார்னா யார் அப்படி சொல்லி எல்லாம் அப்படி பார்க்குற அளவுக்கு சுஜாதா அதுக்கு பிறகு அவனுடைய கவிதைகளை எல்லாம் தொடர்ந்து சொல்லி சினிமாவில் வந்து அது இந்த விழா உண்மையிலேயே ஒரு அந்த ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடியே அவர் இறந்த கொஞ்ச நாள்லேயே அது இந்த விழாவை தொடங்குறதுக்கான எல்லா ஏற்பாடும் செஞ்சோம். செல்வமணி சார் வந்து ரொம்ப முக்கியமாக அதில் இருந்தாங்க. நாங்கள் எல்லாம் உட்காந்து அதுக்கான விழாவை ஏற்பாடு பண்ணும்போது சரியாக நடக்கலை. விஜய் வந்து பொறுப்பு கரெக்டாக விஜய் கையில் வந்திருக்கு. அதான் வந்து விஜய் வந்து சமீபத்தில் கலைஞர் நூற்றாண்டு விழாவில் நான் கண்ணில் பார்த்தேன். எந்த விழாவாக இருந்தாலுமே அது என்னென்னா, எவ்வளோ பரபரப்பாக இருந்தாலுமே ரொம்ப கூலாக, ரொம்ப அழகாக, மிக சரியாக திட்டமிட்டு செய்யக்கூடிய எல்லா தகுதியும் விஜய்கிட்ட இருக்குது. தனஞ்சய் சார் இருக்காங்க, செல்வமணி சார், அறிவு உதயகுமார் சார், நம்ம எல்லாரும் போய் பார்க்கலாம், யாரை வேணால் பார்க்கலாம். எல்லாரும் தொடர்புலை போயிட்டு இந்த விழாவை மிக சிறப்பாக, ஏன்னா குடும்பத்தை அப்படி நேசிக்கிற ஒருத்தர் முத்துக்குமார், பாபா சொன்ன மாதிரி அவங்களுக்காக எல்லாரும் வர்றதுக்கு ரெடியாக இருப்பாங்க. மிக சிறப்பாக செய்வோம். உங்களுடைய ஆதரவு, உங்கள் அன்பு எல்லாமே இருக்குது. இது நம்ம நண்பனுக்காக என்னுடைய கம்போசிங் மலேசியாவில் முடிஞ்ச பிறகு அதே மலேசியாவில் போயிட்டு சாங் போட்டு, நம்ம இங்கே தான் சார் கம்போஸ் பண்ணோம், ஹிட் ஆனது பிறகு அதே ரோட்டில் கேட்கணும் சார் சொல்லிட்டு, நம்ப மாட்டீங்க, ரேடியோவில் அங்கே இருக்கிற ரேடியோவில் சாங் போட்டால் ஒரு பாட்டு முத்துக்குமார் பாட்டு வரும், அடுத்து கொஞ்ச நேரத்தில் பார்த்தா முத்துக்குமார் பாட்டு. ஐயோ என்ன எந்த பாட்டு பார்த்தாலும் வந்து உன்னுடைய பாட்டாக இருக்கே எங்கள் மாதிரி இருக்கும். அப்படி ஒரு ரொம்ப அதிகமாகவும் தரமாகவும் மிக சரியாகவும் எழுதின ஒரு கவிஞன். தினமும் சோற்றுக்கு வரும் நாயிடம் வீடு மாறி போவதை யார் சொல்வது? இந்த ஒரு நீண்ட கவிதையில் இந்த கவிதை அப்படி முடியும். நம்மளெல்லாம் விட்டுட்டு ஒரு வீடு மாறி போன ஒரு விருந்தாளி மாதிரி தான் நான் அவரை பார்க்குறேன். எப்போதும் அவங்களோட நினைவுகளோட மாபெரும் விழாவை உங்களோட சேர்ந்து நானும் இருந்து செய்வேன்னு இங்கே சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நான் ஏசிடிசி அவங்க டீமுக்கு தான் ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும். Hemanth director and joint director Charan, அவங்க ரெண்டு பேரும் தான் இந்த விழா இவ்வளோ பெருசாக நடக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம். அந்த ஈவெண்ட் டீமுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி இண்டஸ்ட்ரி சார்பாக. இது வந்து நான் 2016 போகிறோம்னு நினைக்கிறேன். 2016 ஆகஸ்ட் 14 அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பை இண்டஸ்ட்ரி நாங்கள் பர்சனலாக எல்லோரும் சந்தித்தோம் அந்த தருணம். அப்போது எனக்கெல்லாம் ஞாபகம் இருக்குது, ஒரு 2 நாள் கழித்து செல்வமணி சார் எல்லாரையும் அசோசியேஷன் கூப்பிட்டாங்க, டைரக்டர் அசோசியேஷன் கூப்பிட்டாங்க. எல்லோரும் போயிருந்தோம். சார் உடனே ஒரு விழா எடுக்கணும் முத்துக்குமார் சாருக்கு அப்படின்னு சொல்லி இதை இனிஷியேட் பண்ணதே முதல்ல செல்வமணி சார் தான் ஃபஸ்ட்டு. ஆக்சுவலாக வந்து அவங்க தான் வந்து இதை இனிஷியேட் பண்ணி இதை உடனே கொண்டு போகணும். இது ஒரு விதை போட்டதே செல்வமணி சார் தான். அந்த மீட்டிங்கில் லிங்குசாமி சார் எல்லாருமே இருந்தோம். அன்றைக்கே நடக்க வேண்டிய விழா ஏதோ ஒரு சில காரணங்களால் தள்ளி போய் இவ்வளோ விஷயம் வந்திருக்கு. இது இண்டஸ்ட்ரியோட ஒரு விழாவாக தான் நான் பார்க்குறேன். இது தனிப்பட்ட ஒரு எல்லா டேரக்டர்ஸ்க்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்குது, எல்லாரோடையும் தொடர்பு இருக்குது அவருக்கு. பட் ஒரு இண்டஸ்ட்ரி விழா அது. இதில் வந்து எல்லாருமே கலந்துக்கிறாங்க. குறிப்பாக சொல்லணுன்னா நான் இப்போது சொன்ன ஒரு ஃபோன் தான் பண்ணேன் லிங்குசாமி சாருக்கெலாம். அவங்க வந்து இது எங்கள் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லி, என் வீட்டு ஃபங்க்ஷன் சொல்லி தனஞ்சயன் சார் இருக்கட்டும் சரி, செல்வமணி சார் இருக்கட்டும், உதயகுமார் சார் எல்லாருமே சொல்கிறேன். இப்போ அஜயன் பாலா சார் அவங்களாம் நாங்கள் ரெகுலராக, பாபா சில்லக்கரை சார்லாம் நாங்கள் ரெகுலராக பேசிகிட்டு இருக்க ஒரு விஷயம். பட் உடனே கேட்டோன்னே எல்லாருமே வந்து இதில் கலந்து, குறிப்பாக சொல்லணுன்னா Yuvan sir, GV Prakash sir, Harris Jayaraj sir and Vijay Antony sir, இந்த மாதிரி எல்லா மியூசிக் டைரக்டர்ஸுமே வந்து நாங்கள் கான்சர்ட் பண்ணுறோம் இந்த ஷோவில் வந்து அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டுக்கு எல்லாருமே வந்தாங்க. இதில் என்ன தெரிஞ்சது அப்படின்னா யாருமே அவரை மறக்கலை, எல்லாருமே வந்து அவர் நினைவில் இருக்காங்க, அவங்க நினைவில் அவர் முத்துக்குமார் சார் இருக்கார் அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சது. இது வந்து ஒரு பிரம்மாண்டமான விழாவாக அமைய போகுது. அது கண்டிப்பாக எல்லோரும் பார்க்க தான் போகிறாங்க. இது ஒரு செலிப்ரேஷன் தான். நம்ம மார்னிங்கில் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். நம்மளோட இந்த மார்னிங் முடிஞ்சு அவரை வந்து இப்போது செலிப்ரேட் பண்ணுற தருணம்னு நினைக்கிறேன். அவரோட அந்த வரிகளை, அவரோட எழுத்தை, இலக்கியம் சைடாகவும் சரி, சினிமா துறை சம்மந்தமாகவும் சரி, ரெண்டு சைட்லேயுமே அதை நம்ம கொண்டாடணும். தனஞ்சயன் சார் வந்து ஒரு பெரிய பேக் போனாக இதுக்கு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. And ACTC team please support this. And அவங்க குடும்பமாகவும் சேர்ந்து இதை பெருசாக பெரிய வெற்றியாக மீடியா மூலியமாக நாங்கள் கேட்டுக்கிறோம். இதை பெரிய வெற்றியாக அமையணும். நன்றி, வணக்கம். Thank you.
நன்றி சார்.
அனைவருக்கும் மாலை வணக்கம்.
முத்துக்குமார் எல்லாருக்கும் வந்து பாடலாசிரியராக இல்லை கவிஞராக பல்வேறு உருவங்களும் தெரியும். எனக்கு முத்துக்குமார் வந்து அவர் எல்லாருக்கும் தெரிவதற்கு முன்னாடியே எனக்கு தெரியும். அவர் வந்து என்னோட அண்ணனோட நெருங்கிய நண்பர், என்னுடைய பெரியப்பாவோட மகன் வந்து அவரோட நெருங்கிய நண்பர். ஒரு வகையில் வந்து என்னோடய அண்ணன் தான் வந்து என்னை வந்து இந்த கலைத்துறையில் முதல்ல வந்து நாங்கள் பள்ளியில் படிக்கும்போது 6வது 7வது படிக்கும்போதே வந்து நாங்கள் வந்து ஒரு மாத இதழ் ஒன்று நடத்துவோம். அதாவது கையெழுத்து பிரதியாக வந்து மாதம் மாதம் பாலம்னு ஒரு பத்திரிகை நடத்துவோம். எங்கள் அண்ணன் தான் அதுக்கு ஆசிரியர், நான் வந்து அதுக்கு துணை ஆசிரியர். துணை ஆசிரியர்னால் வந்து அவர் எழுதுறதை எழுதி கொடுக்கணும், வீடு வீடாக கொண்டு போய் கொடுத்து இன்றைக்கி ஒருத்தர் நாளைக்கு ஒருத்தர் அதை மாற்றி மாற்றி கொடுக்கணும். அப்போ நான் வந்து துணை ஆசிரியர்னு போட்டால் தான் அந்த வேலையை நான் செய்வேன்னு எங்கள் அண்ணன் அதை வந்து என்னை துணை ஆசிரியர்னு போட்டு அது பாலம்னு ஒரு நான் 6வது வயசு படிக்கும்போது 6ஆம் கிளாஸ் படிக்கும்போது நான் அந்த பாலம் பத்திரிகைக்கு நான் துணை ஆசிரியர். அப்போ என் சின்ன என்னோட நான் அந்த கதை படிக்கிறதுல இப்போ லைப்ரரி கொண்டு போகிறதுல அது மாதிரி நிறைய எங்கள் அண்ணன் என்னை கூப்பிட்டு போவார். அவர் வந்து சினிமாவில் வர ட்ரை பண்ணாரா இல்லையான்னு தெரியல. அவர் வந்து அதை அங்கேயே எங்கள் ஊர்லேயே தங்கிட்டார். நான் சென்னைக்கு வந்து இயக்குனராகி தயாரிப்பாளராகி இந்த விஜயவராஜ் என்னோடய ஆஃபீஸ் இருக்கும்போது எங்கள் அண்ணன் வந்து இவரை கூப்பிட்டு வருவார். காஞ்சிபுரம் பக்கத்தில் வந்து இவர் முத்துக்குமார் வந்து என்னோடய ஃப்ரெண்டா அப்படின்னு கூப்பிட்டு வருவார். அப்போ நாங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கிறதுல அவர் வந்து பாபா சொன்ன மாதிரி வந்து அவர் வந்து பாடலாசிரியராக அதுக்காக வரல, வந்து ஒரு கவிதை புத்தகம் வெளியிடுறதுக்கான முயற்சிக்க அதுக்காக வந்தார். ஏதாவது உதவி பண்ணுறதுனா நான் பண்ணுறேன்னு சொன்னேன். எங்கள் அண்ணன் இல்லை சொன்னார், அவர் வந்து வேறு மாதிரி ட்ரை பண்ணுறாரு அப்படின்னு. அப்போ அவர் எப்போ வந்தாலும் என்னுடைய அலுவலகத்தில் எல்லாம் நிறைய பேர் ஸ்டே பண்ணியிருப்பாங்க, அவரும் அதை ஸ்டே பண்ணி. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து என்கிட்ட வந்தார், அண்ணே நான் வந்து ஒரு பாட்டு எழுதியிருக்கேன் படத்தில். அப்படியாப்பா, ரொம்ப நல்லது. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வரும்போது அவர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லாமல் வந்து தமிழ்நாடு முழுக்க நா முத்துக்குமார் நா முத்துக்குமார் அப்படின்னு அப்போ பிரபல்யம் ஆகிட்டார். பிரபல்யம் ஆன பிறகு நான் சந்தித்தேன், என்ன முத்து ஊருக்கெல்லாம் பாட்டு எழுதுற, எனக்கு ஒரு பாட்டு எழுதக்கூடாதானே. அப்போ அவர் சொன்னார், அண்ணே உங்களை பார்த்தா கொஞ்சம் பயமாக இருக்குண்ணே எனக்கு. என்னடா உனக்கு என்னடா பயம் அப்படின்னு. இல்லை இல்லை, நான் பார்க்கும்போது நீங்கள் வந்து வேறு மாதிரி இருந்தீங்க, உங்கள் ஆஃபீஸ்லேயே இருந்தேன், அப்போ வந்து உங்கள் பார்த்தா எனக்கு வந்து பாட்டு வரமாட்டேங்குதுன்னு. அதனால் வந்து அவர் வந்து அந்த இதோடு இருந்தார். ஆனால் நான் பார்த்த மிகச்சிறந்த மனிதர்களில் அவர் வந்து ஒரு ஞானக்கிறுக்கன். அவர் இவர் சொன்னார் இல்லையா, நம்ம லிங்குசாமி, ஒரு கட்டத்தில் வந்து அவன் பேசுகிறதே வந்து கவிதையாவோ பாடல் வரிகளாவோ இலக்கியமாவோ அது போல் வந்து ஒரு சாபமோ என்னவோ, யாருன்னா குறைந்த வயதில் இறந்துட்டாங்களோ அவங்களும் மிகப்பெரிய கவிஞராக இருந்திருக்காங்க. அது பட்டுக்கோட்டையாக இருக்கட்டும், பாரதியாராக இருக்கட்டும், அதெல்லாம் நிறைய நாள் வாழ்ந்தவங்களை நான் குறை சொல்கிறத எடுத்துக்காதீங்க, அவங்களும் கவிஞர்கள் இருந்திருக்காங்க. ஆனால் இவன் வந்து என்னென்னா அந்த உச்சம் வந்து எனக்கே அவனை பார்த்தா ஷாக், அவர் பார்த்தா ஷாக்காக இருக்கும். எது பேசினாலும் வந்து அதை வந்து ஒரு ஒரு அந்த வரியில் வந்து ஒரு பெரிய உயிரும் மிகப்பெரிய விதைகளும் அதுக்குள்ள ஒளிஞ்சிட்ருக்கும். ரொம்ப நீங்கள் சாதாரண யோசிச்சு பாருங்களேன். அம்மாவை பற்றி ஆயிரக்கணக்கான வரிகள் வந்திருக்கு. ஆனால் தெய்வம் தோற்று போகும் தந்தையின் பாசத்துக்கு முன்னாடின்னு ஒரு வரியை அவன் சொன்ன பிறகு தான் வந்து உலகத்துக்கே தெரிஞ்சுது. அப்பா அவ்வளோ அன்பானவருங்கிற வந்து எல்லாரும் உணர்வோம். ஆனால் எப்போ உணர்வோம்னா அப்பா மறைஞ்ச பிறகு உணர்வோம். எல்லா மகனும் எல்லா மகளும் உணர்வாங்க, அப்பா மறைந்த பிறகு அப்பா தான் நம்மளோட தெய்வம். ஆனால் வாழ்கிறவங்களுக்கே வந்து வாழும்போதே அப்பா தெய்வங்கிறத உணர்த்தின ஒரு கவிஞன் வந்து முத்துக்குமார் தான். ஆயிரக்கணக்கான வரிகள் வந்திருக்கலாம். ஆனால் மக்கள் மனதில் சாதாரணமாக அது போய் சேர்ந்தக்கூடிய மிகச்சிறந்த மனிதனாக முத்துக்குமார். அது மட்டும் இல்லாமல் அவர் எனக்கு ரொம்ப ஏன் பிடிக்கும்னா அந்த தமிழ் உணர்வு வந்து நிறைய, தமிழை வைத்து வாழ்ந்தவர்கள் கோடி. ஆனால் தமிழ் அவன் வந்து பாவம் நம்ம அஜய் சொன்ன மாதிரி பணம் நிறைய கூச்சம். முத்துக்குமாருக்கு வந்து ரெண்டு வகையான கூச்சம். ஒன்று, அவரை புகழ்ந்தா கூச்சம், முத்து உங்க பாட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னோடனே அண்ணே அப்படின்னு கூச்சப்படுவார். இன்னொன்று, எழுதின கம்பெனியில் சம்பளம் கேட்கறதுக்கு கூச்சம். இதுதான் அவரோட கேரியர். எங்கேயுமே வந்து அவன் சம்பளம் கொடுன்னு கேட்டதே இல்லை. எனக்கு தெரிஞ்சு எந்த கம்பெனிலையும் சம்பளம் கொடுன்னு கேட்டதே இல்லை. நான் நிறைய தடவை அவரோட கொஞ்சம் வான்லாம் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் இப்படி இருக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருக்கேன். இல்லைன்னே அப்படி எல்லாம் மாற்றிக்கிட்டேன், அப்படி இருக்கேன் அப்படி இருக்கேன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். நான் ஏன் வந்து மிகப்பெரிய வடுவை எப்படி ஏற்படுத்தினான்னா, அந்த மரணத்துக்கு அவங்க வீட்டுக்கு போகும்போது இது போன்ற உலகத்தின் மிகச்சிறந்த தமிழ் கவிதைகளை எழுதின ஒரு கவிஞனோட வீடு வந்து எப்படி இருக்கக்கூடாதோ அப்படி இருந்தது. அவ்வளோ ஏழ்மையில் இல்லை அவ்வளோ சராசரியான ஒரு மனிதர்கள் வாழற இடமா தான் இருந்தது. இவ்வளோ பெரிய கவிதைகளை எழுதின வந்து நிச்சயமாக நான் நினச்சேன் ஒரு பெரிய வீட்டில் இருப்பான் அப்படி தான் நான் நினச்சேன். அவன் மரணத்துக்கு அப்புறம் தான் நான் அவங்க வீட்டுக்கு போகிறேன். அப்போயும் எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு கில்ட்டி வந்தது. என்னடா நம்மளோட நம்ம ஊருக்காரன், நம்மளோட பழகுனவன் இது இவ்வளோ இதுவாக ஏதாவது ஒரு வகையில் வந்து நம்ம ஒரு அவன் நினைவே போற்றணும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சகோதரனும் நம்மளோட நண்பனும் இந்த குடும்பம் வந்து ஒரு குறைந்தபட்ச பொருளாதாரத்தில் நாளைக்கு முத்துக்குமாரோட ஃபேமிலின்னு சொல்லும்போது அந்த கவிதைக்கு எவ்வளோ மரியாதை இருக்கோ, எவ்வளோ வேல்யூ இருக்கோ, அதே அந்த குடும்பத்துக்கும் இருக்கணும் அப்படின்னு நினச்சி தான் வந்து நாங்கள் உடனே வந்து நிகழ்ச்சிக்கு ஒரு ஏற்பாடு பண்ணோம். அன்றைக்கி நீங்கள் நம்ப மாட்டீங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ் திரைப்படங்களோட மொத்த இயக்குநரும் வந்துட்டாங்க. அவ்வளோ படம் பாவம் பாட்டு எழுதுனாங்களோ பாட்டு எழுதலையோ ஒர்க் பண்ணாங்களோ அதெல்லாம் இல்லை. எங்களுடைய இயக்குனர் சங்க அலுவலகம் வந்து அப்படி நிரம்பி விடுச்சு. ஏறக்குறைய 100லேருந்து 150 இயக்குநர்கள் ரவுண்டில் உட்காந்து என்ன பண்ணலாம் உடனே பண்ணலாம். சில நேரங்களில் வந்து என்ன ஆகும்னா உணர்ச்சி வந்து திசை திருப்பிடும். அப்போ அந்த நிகழ்ச்சி வந்து அவரோட சகோதரர் வந்து பேசிகிட்டே இருக்கும்போது நம்ம சொன்னோம், இது மாதிரி அந்த குடும்பத்துக்கு ஏதாவது பண்ணணும்னு சொல்லும்போது அவர் டக்குன்னு அவர் என்ன பண்ணிட்டார், இல்லை அப்படிலாம் நீங்கள் எல்லாம் உங்களுக்கு காப்பாற்ற வேண்டியதில்லை அப்படின்னு சொன்னோடனே கொஞ்சம் மற்ற இயக்குநர்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு ஹர்ட் ஆயிடுச்சு. நம்ம ஏதோ வந்து அதனால் இப்போ நம்ம எடுத்து முன்ன பணத்துக்காக அதை பண்ணுற மாதிரி ஆயிடுச்சுங்கிற மாதிரி அது வந்து அப்படியே கரைஞ்சி போச்சு. ஆனால் மிகப்பெரிய சந்தோஷம் என்னென்னா, சிலதெல்லாம் வந்து அந்த எமோஷனல் அந்த நேரத்தில் இருக்கும். அவங்களோட மரணம் வந்து நம்மளுடைய பாதிக்கிற வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கும். அது காளான் செடி மாதிரி இன்றைக்கி முளைக்கும், நாளைக்கு இறந்து போயிடும். ஆனால் இவன் வந்து மனசில் 10 வருஷம் ஆன பிறகு கூட இன்றைக்கி வந்து முத்துக்குமாருக்காக ஒரு நிகழ்ச்சி பண்ணணும்னு சொல்லும்போது தமிழ் திரைப்படத்தில் இருக்க அனைத்து மியூசிக் டைரக்டருக்கும் அனைத்து இயக்குநர்களும் அவங்களாம் ஒன்று சேர்ந்து நாங்கள்லாம் தயாராக இருக்கோம்னு சொல்கிறதே அவனோட வெற்றி. அதுதான் முத்துக்குமாரோட வெற்றி. அந்த அவனோட எழுத்துக்கும் அவனோட நடத்தைக்கும் அவனோட நட்புக்கும் அவன் பண்ண உதவிக்கும் வந்து முத்துக்குமாரோட வெற்றியே இதுதான். அது மட்டும் இல்லாமல் தமிழ் ஆர்வலர், தமிழ் இனத்துக்காக, ஈழ போராட்டத்துக்காக அவர் பண்ண உதவிகள், அவர் அதுக்கு அதில் ட்ராவல் பண்ணவங்களுக்கு அவர் பண்ண பண உதவிகள், இதை அஜய் சொன்ன மாதிரி ஒன்லி அசிஸ்டன்ட் டைரக்டருக்கோ அது மாதிரி மட்டும் இல்லாமல் ஈழத்தமிழ் போராட்டத்தில் கலந்துக்கிட்ட நிறைய பேருக்கு வந்து பண உதவியும் பொருள் உதவியும் மாரலான உதவியும் வேறு என்ன மாதிரிலாம் உதவியெல்லாம் பண்ண முடியும், அதுவும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பண்ணதில் மிகச்சிறந்த மனிதன் வந்து முத்துக்குமார். அந்த வகையில் எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நன்றி கடன் அதுதான். முத்துக்குமாருக்கு நாங்கள் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக செய்ய வேண்டியது எங்களுடைய நன்றி கடன். அவருக்காக நாங்கள் எதுவும் பண்ணல, நாங்கள் பட்ட கடனுக்கான நன்றி கடன் நாங்கள் இப்போ திருப்பி செலுத்தணும் தான் நான் நினைக்கிறேன். அந்த வகையில் ஏசிடிசிக்கு வந்து எங்களுடைய திரைப்படத்துறை சார்பில் மிகப்பெரிய நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நீங்கள் நூற்றுக்கணக்கான நிகழ்ச்சிகளை பண்ணியிருக்கீங்க, ரகுமான் சார்லேருந்து டிஎஸ்பி நிறைய பண்ணியிருக்கீங்க. ஆனால் ஒரு படைப்பாளி ஒரு கவிஞருக்கு பண்ணுறது இதுதான் ஒரு முதல் நிகழ்ச்சி நினைக்கிறோம். இந்த நிகழ்ச்சி உங்களுடைய சரித்திரத்தில் இது மிகப்பெரிய புள்ளியாக இருக்கும். நிச்சயமாக நீங்கள் கவலைப்படாதீங்க. மிக பிரம்மாண்டமான நிகழ்ச்சியாக இருக்கும். அதுக்கு தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனம் சார்பில் அனைத்து உதவிகளும் உங்களுக்கு என்னென்னலாம் உதவி தேவைப்படுதோ அதையெல்லாம் உதவியாக இல்லாமல் எங்களுடைய கடனாக செய்து தர வேண்டியது எங்களுடைய கடமை என்று தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சி YMCL வந்து ஜூலை 19 நடக்க இருக்குது. அனைத்து மியூசிக் டைரக்டரும் அனைத்து கரெக்டாக நேரு இண்டஸ்ட்ரி நடக்க இருக்குது. இதில் வந்து தமிழ் திரைப்படத்துறையில் இருக்க அனைத்து இயக்குநர்களும் அனைத்து இசையமைப்பாளர்களும் அனைத்து பாடகர்களும் கலந்து கொண்டிருக்காங்க. இது வந்து இதுவரைக்கும் நடந்த நிகழ்ச்சியில் இந்த நிகழ்ச்சி முத்துக்குமாருக்காக நடக்கிற நிகழ்ச்சி. எப்படி வந்து முத்துக்குமார் வந்து கவிஞர்களில் வந்து ஒரு மிகப்பெரிய நட்சத்திரமாவோ இல்லை மிகப்பெரிய ஒரு தலைமகனாவோ இருக்காரோ, அது மாதிரி இந்த கலை நிகழ்ச்சி நடத்தப்படுகின்ற கலை நிகழ்ச்சிகளில் இல்லை நடைபெறப்போகின்ற கலை நிகழ்ச்சிகளில் இந்த நிகழ்ச்சி மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். அதுதான் நாங்கள் அவருக்கு பண்ணுற நன்றி கடன். நிச்சயமாக நீங்கள் அனைவரும் அவருக்கு ஒத்துழைக்க வேண்டும், எங்கள் நிகழ்ச்சிக்கு ஒத்துழைக்க வேண்டும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
மார்க்கெட்டிங், இசை மற்றும் அனைத்து வகையான நிகழ்ச்சிகளையும் நடத்துவதில் முன்னோடியாக உள்ளது. ACTC நூற்றுக்கணக்கான புகழ்பெற்ற இசைக்கலைஞர்களை வைத்து பெரிய பெரிய நிகழ்ச்சிகளை நடத்தியுள்ளது. எந்த ஒரு சிறப்பு நிகழ்வுகளும் ஏற்பாடு செய்யும் திறன் கொண்ட ஒரே நிறுவனம் ACTC studio. ஆர்வத்தால் உந்தப்பட்டு, படைப்பாற்றலால் ஈர்க்கப்பட்டு, புதிய எல்லையை அடையும் இலக்குகளுடன் ACTC studio பிராண்டுகள், பிக்சல்கள் மற்றும் நிகழ்வுகளுக்கான வண்ணங்களை சேர்த்து வருகிறது. இந்த ACTC நிறுவனம் பாடல்களால் மக்கள் மனம் நிறைந்த நா முத்துக்குமார் அவர்களுக்கு விழா எடுப்பதில் பெருமை அடைகிறது. இப்போது அழைக்கிறோம் ACTC joint secretary திரு சரண் அவர்களை பேச அழைக்கிறோம்.
Good evening everyone. இங்கே வந்திருக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் மற்றும் திரைப்பட டைரக்டர்ஸ் அண்ட் சங்கத் தலைவர்களுக்கும் first of all I thank. And இந்த வாய்ப்பை எங்களுக்கு தந்ததுக்கு ரொம்ப நன்றி. முத முதல்ல விஜய் சார் வந்து எங்களை வந்து அப்ரோச் பண்ணி இந்த மாதிரி பண்ணுறச்ச இதை ஒரு பிரம்மாண்டமாக பண்ணணும்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். இந்த இவரை பற்றி இந்த மாதிரி ஒரு விழா பண்ணணும்னு சொன்னனே, இதில் மொத்தம் 9 மியூசிக் டைரக்டர்ஸ் வந்து இவருக்காக, அந்த ஒரு நல்ல மனிதருக்காக நாங்கள் வந்து பாடுறோன்னு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறேன்னே சொன்னதுக்காக அந்த 9 மியூசிக் டைரக்டர்ஸ்க்கும் we thank them. இதை இன்னும் பெருசாக இதான் முத முதல்ல இந்தியாவிலே ஃபஸ்ட் டைம் 9 மியூசிக் டைரக்டர் சேர்ந்து பண்ணுற ஒரு கான்சர்ட், அவருக்கு ஒரு ட்ரிபியூட்டாக பண்ணுறோம். இந்த இதுக்கு உங்களோட முழு சப்போர்ட்டும் வேணும். அண்ட் இதை எங்களுக்கு இவ்வளோ தூரம் பண்ணி தந்ததுக்கு thank you.
இந்த விழா இவ்வளோ சிறப்பாக அமையுதுன்னா அதுக்கு பிஆர்ஓ யூனியன் அனைத்து பிஆர்ஓகளுக்கும் நன்றி. உங்களுடைய ஒத்துழைப்பு தான் இவ்வளோ பெரிய ஒரு விழாவை நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணுறோம். பிஆர்ஓ யூனியன் தலைவர், செக்ரட்டரி அண்ட் ஆஃபீஸ் பேரர்ஸ் எல்லா பிஆர்ஓகளுக்கும் பேரிட்டு சொன்னால் ஒரு 50 பேர் இருக்கீங்க. ஆனால் உங்களுடைய சப்போர்ட்னால தான் இவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்ட விழாவை நாங்கள் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் எவ்வளோ முயற்சி எடுக்கிறோமோ அதே அளவு உங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவைப்படுது. எல்லா பிஆர்ஓக்களும் சேர்ந்து இந்த விழா மிக சிறப்பாக அமையறதுக்கு எல்லா ஆர்டிஸ்டையும் டெக்னீஷியன்ஸையும் உள்ள அந்த விழாவுக்கு கொண்டு வந்து மிக சிறப்பாக நடத்தி கொடுக்கணும்னு உங்களை கேட்டுக்கிறோம். ஊடக நண்பர்களுக்கு மீண்டும் ஒரு முறை இது மக்கள் மத்தியில் போய் சேரணும். கிட்டத்தட்ட ஒரு 8000
அவர்களிலெல்லாம் ஒரு அரிய முத்துவாக உதித்தவன் முத்துக்குமார். முத்துக்குமார் இறந்து இத்தனை வருடம் கழித்து அவனுடைய 50வது ஆண்டை இப்படி ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வாக கொண்டாடுவது என்பது தான் அவன் எப்படி வாழ்ந்தான் என்பதற்கான அடையாளமாக இருக்கிறது. அவர் எப்படிப்பட்ட கவிஞன் என்பதற்கும் அடையாளமாக இந்த நிகழ்ச்சி இருக்கிறது. இதை முத்துக்குமாரை பற்றி சொல்லணும்னா, சற்று முன் ராம் சொன்ன மாதிரி, பவா சொன்ன மாதிரி, என் வாழ்க்கையில் நான் ஒரு அறைக்குள் இருந்த, இருண்ட அறைக்குள் இருந்த அப்படின்னு தான் சொல்லுவோம். எனக்குள் பல வெளிச்சங்களை உருவாக்கிய, பல உறவுகளை உருவாக்கி கொடுத்தவர் வந்து முத்துக்குமார் தான். என்னுடைய நண்பர் ஏஎல் விஜய் முதற்கொண்டு, ராம் முதற்கொண்டு, பவா செல்லத்திரை முதற்கொண்டு, இங்கே இருக்கும் லிங்குசாமி அவர்கள் முதற்கொண்டு பலரும் எனக்கு அறிமுகமாக அவன் தான் வழிகள். என்னை அறையில் இருந்த என்ன வெளியில் கொண்டு வந்தவன் அவன் தான். அவன் பாடல் எழுதுவதற்கு முன்பாகவே என்னுடைய பால் சுகந்தி மனுஷன் அறைக்கு வந்து எப்பவும் சைக்கிளில் வருவான். என்னுடைய அறையில் வந்து நான் சாவியை மேலே வச்சுட்டு போயிடுவேன். அந்த அறைக்கு தான் வந்து அவன் ராம் மற்றும் அவனுடைய நண்பர்கள் எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு அந்த ரூமுக்கு வந்து அவனுடைய அறையாக மாற்றிடுவான். அவனுடைய அறையாக மாற்றுறது இல்லாமல் அந்த மேன்ஷனில் இருக்க அத்தனை பேருக்கும் எனக்கு தெரியாத நிறைய பேர்லாம் நண்பர்களாக இருப்பாங்க. அவங்க கூட பேசிகிட்டு இருப்பாங்க. அந்தளவுக்கு நட்பு என்றால் நான் பார்த்த மனிதர்களை எத்தனையோ எத்தனையோ பேரை பார்த்துட்டேன். நட்புக்காக, நட்பு என்ற வார்த்தைக்கு ஒரு சரியான உதாரணமாக, சரியான பெயராக இருந்தவர் முத்துக்குமார். முத்துக்குமார் வந்து இன்னைக்கு பாட்டு எழுத போறான்னா கோடம்பாக்கத்தில் 5 அறைகள் சாப்பாடுக்கு தயாராக காத்திருக்கும். எந்த அறை வீட்டில், எந்த அறையில், எந்த சமையல் அறை கப்புன்னு நெருப்பு எரின்னு தெரியாது. அவன் பாட்டு எழுதி முடிச்சுட்டு எங்கே பணம் வாங்கினா அதுக்கப்புறம் அவனுடைய வண்டிக்கு தான் தெரியும் எந்த அறைக்கு. முத்துக்குமார் இங்கே வந்துட்டானா சீமான் அண்ணன் அறைக்கு போவான், என்னுடைய அறைக்கு வருவான், வசந்தபாலன் அறைக்கு போவான். எந்த அறைக்கு அந்த அதிர்ஷ்டம் இருக்குது, எந்த பாத்திரத்துக்கு அந்த அதிர்ஷ்டம் இருக்குன்னு தெரியாது. நேராக வந்து அங்கே வருவான். அன்றைக்கு வந்து ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஆள் இருக்க மாட்டாங்க. சிவன் வந்து அங்கே ஒரு 10 பேர் இருப்பாங்க, என்னுடைய அறையில் ஒரு 5 பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு அறையிலும் அவனுக்காக காத்திருந்த பல, அவனால் வயிறு நிரம்பிய காலம் என்று ஒன்று இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் வந்து அவன் திருமணம் ஆவதற்கு முன்னாடி தினசரி மதியானம் வந்து இந்த மாதிரி பல அறைகளுக்கு உணவளித்துக் கொண்டிருந்தவன் அவன். அவன் கவிஞர் மட்டுமல்ல, அவன் எழுத்தாளன் மட்டுமல்ல, அவன் ஒரு சிறந்த மனிதன். அந்த மனிதன், அந்த மனிதத்தன்மை தான் இன்னைக்கு வந்து எல்லாரையும் உருவாக்கியிருக்கு. அவர் அதை அதை ஒவ்வொரு அது அதை நட்பை நான் பல நேரங்களில் நான் பல இரவுகளில் வந்து நான் உணர்ந்திருக்கேன். இப்படி ஒரு மனுஷன் நம்ம இழந்துட்டுமே, இப்படி ஒரு மிகச்சிறந்த நண்பனை இழந்துட்டுமே வேதனைப்பட்டிருக்கேன். அந்த வேதனைக்கெல்லாம் முத்தாய்ப்பாக வந்து இந்த நிகழ்ச்சி வந்து இவ்வளோ சிறப்பாக நடந்து ஒரு உருவாக்கப்பட்டிருக்கிறதுக்கு என்னுடைய நண்பர்கள் அனைவருக்கும் நான் வந்து ஒரு நண்பனாக வந்து நான் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை கடமைப்பட்டிருக்கேன். வந்திருந்த எல்லோருக்கும் நான் வந்து ஒரு இந்த விஷயத்தை கொண்டு போய் இந்த விழா மிகச்சிறப்பான விழாவாக, ஒரு அரிதான விழாவாக தமிழ் திரையுலகத்துக்கு ஒரு முத்திரை இருந்து வேறு எந்த திரையுலகத்திலையும் ஒரு நண்பருக்காக ஒரு கவிஞனுக்காக இப்படி விழா நடக்கவே இல்லை என்பதற்கு வந்து முன்மாதிரியாக இந்த விழா வந்து ஒரு நடக்கப்போகுது அப்படிங்கிறது இது அதில் உங்கள் எல்லாருக்கும் வந்து அதில் வந்து மிகப்பெரிய பெருமை இருக்குது. எல்லாரும் இதை சிறப்பாக கொண்டு போகணும் இந்த நிகழ்ச்சி.